தீபாவளினாலே ஸ்வீட்ஸ் இல்லாமல் இருக்குமா? இந்த வருஷ தீபாவளிக்கு சூப்பரான ரெண்டு ஸ்வீட்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வர விரும்பி சாப்பிட்ற ஸ்வீட் எதுனா அது காஜு கத்திலி தாங்க. அது எப்படி ஈஸியாகவும் சுவையாகவும் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முதல்ல மிக்சியில் முந்திரியை விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பிறகு வாணலியை வைத்து அதில் சர்க்கரை தண்ணீர் ஊற்றி ஒரு கம்பி பதம் வரும்போது அரைத்து வைத்த முந்திரியை அதில் சேர்த்து நன்றாக கிளறி அதனுடன் நெய் மற்றும் பால் பவுடர் அதில் சேர்த்து சிம்மில் அடுப்பை வைத்து பிறகு அதனை நன்றாக கிளறவும். பிறகு சிறிது கெட்டியான பதம், அதாவது ஒட்டாமல் வரும் பதம், அந்த பதம் வரும்போது நெய் தடவிய தட்டில் ஊற்றி சிறிது ஆறியதும் நன்கு பிணைந்து சப்பாத்தியாக உருட்டி பிறகு கட் செய்தால் சுவையான காஜு கத்லி ரெடி. அடுத்தது தேங்காய் பர்ஃபி தாங்க. இது எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சூப்பரான தேங்காய் பர்ஃபி செய்ய முதலில் வாணலியில் சிறிது தண்ணீர் ஊற்றி பிறகு துருவிய தேங்காய் அதில் சேர்த்து சிறிது நேரம் வறுத்து பிறகு அதில் சர்க்கரை, நெய், சிறிது ஏலக்காய் தூள் சேர்த்து கிளறி சிறிது நேரம் சிம்மில் வைத்து கிளறி சுருள வந்ததும் வாணலியில் ஒட்டாம வரும் பதம், இந்த பதத்தில் வரும்போது நெய் தடவிய தட்டில் போட்டு அதன் மீது பிஸ்தா தூவி ஆறியவுடன் பீஸ் போட்டு எடுத்தால் சுவையான தேங்காய் பர்ஃபி ரெடி.